அம்மா என்ன பண்ணிட்டு இருக்க?
பஜ்ஜி பக்கடா போடுறோமா, வெங்காய பக்கடா.
சரி, என்ன போட்டு போட்டுட்ருக்க?
கொஞ்சோண்டு பஜ்ஜி மாவு, கொஞ்சம் கடல மாவு, கொஞ்சம் அரிசி மாவு கலந்து,
ஆ, பஜ்ஜி மாவு, அரிசி மாவு, அப்புறம் கொஞ்சம் கடலை மாவு.
கொஞ்சம் கடல மாவு
ஆ, ஆனியன், பச்சை மிளகா.
கலந்து, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டேன், பெருஞ்சீரகம் தட்டி போட்டேன்.
ஆ. ம்.
போட்டு லைட்டாக உப்பு போட்டு கொஞ்சம் வந்து பிணைஞ்சி, கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது.
ஆ. ம். ஓகே.
மீடியம் சைஸ் தள தளன்னு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரில போட்டால் அந்த வெங்காய பக்கடா மெதுவாக சாஃப்டாக இருக்கும்.
ஓ சூப்பர். ஆனியன், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பஜ்ஜி மாவு, கடலை மாவு, அரிசி மாவு, மூணுத்தையும் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி கரைச்சி அழகாக எண்ணெயில் போட்டு எடுத்தால் மொறு மொறு ஆனியன் பக்கோடா ரெடி.
கலந்து மீடியம் சைஸ் தள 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 தளன்னு இருக்கும். அள்ளி போட வேண்டியதான். வெங்காய பக்கடா க ரெடி.
ரொம்ப சிம்பிள் ரெசிபி. வாவ், சூப்பராக இருக்குது. செமையாக இருக்குதுமா.
சாப்பிடுமா, போய் உக்காந்து போமா.
செம டேஸ்ட்டாக இருக்குது போல இருக்கு. வாவ், பார்க்கவே ஆசையாக இருக்குது. அந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் அள்ளணும்.
ஆளுங்க தான் வரணும்.
Wow, super super super. ஏம்மா கலராக இருக்குது?
கொஞ்சம் சிட்டிக்கா கேசரி பவுடர் போட்டோமா.
கொஞ்சோண்டு கேசரி பவுடரு போட்டுக்கணும்.
ஆ,
ம்.
அதை போட்டால் கொஞ்சம் கலராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும், பார்க்க பார்க்க ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ம். நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாரு.
ம்,
அரி அரிசி மாவு, பஜ்ஜி மாவு, கடல மாவு, கொஞ்சோண்டு கேசரி பவுட்ரு, ஆனியன், நிறைய ஆனியன்.
ஆமாம்,
பெரிய வெங்காயமா சின்ன வெங்காயமா?
பெரிய வெங்காயம்
பெரிய வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாத்தையும் போட்டு கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் நீட்டாக வெட்டணும்.
நீட்டாக இருக்கும், நீட்டில் வெட்டணும்.
வெங்காயத்தை பொடியாக வெட்டாமல் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் அது ஒரு ச ஒரு பக்கோடா போடுற லெவலில் போட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் ஈஸியான onion pakoda Ready.
ஆமாம் ஆமாம். ஆனியன் பக்கோடா க onion pakoda ready.
Wow, செம்ம டேஸ்ட்டு. மறக்காமல் உப்பு போடணும். ம், சூப்பர்மா, சத்தமே சூப்பராக இருக்குது. ம், வாவ், சூப்பர் சூப்பர் சூப்பர். செம்ம கலர் கலர்ஃபுல்லாக அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது. இது கூட சூப்பராக ஒரு டீ போட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல. எவ்வளோ நேரம் ஆச்சுமா இது செய்ய?
பத்து நிமிஷத்து வேலை தான்.
பத்தே நிமிஷத்தில் ஈஸியான ஆனியன் பக்கோடா தயார்.
ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்க.
நல்லா மொறு மொறு மொறுன்னு.
இந்த இப்படி இருக்கணும் மாவு. இந்த பாரு, மாவு இப்படி இருக்கணுமா.
ம் சூப்பர் சூப்பர்மா. ஓ
ஒரு இட்லி மாவு பதத்துக்கு அப்படி அள்ளி இப்படி உதறி விட்டோம்னா கல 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 கலன்னு வரும்.
ஆ
நம்ம போட போட அது மிதக்கும்.
ம்
என்ன பாருங்க, மிதக்கிறது பாருங்க. உடனே
ம் மேலே வந்துடுது.
உடனே வந்துடும். போட்டு கையால் அள்ளி இப்படி உதறி விட்டா பக்கடா ரெடி.
பத்து நிமிஷத்தில் ரொம்ப டேஸ்டியான ஆனியன் பக்கோடா சாப்பிட்ணுன்னா நீங்கள் இப்போ நாங்கள் சொன்ன மாவெல்லாம் போட்டு ஒரு ஈவினிங் டைமில் குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது செஞ்சு கொடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்டான ஆனியன் பக்கோடா ரெடி.
தள் தள் தள்ளுன்னு வா.
எங்கள் அம்மா இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால் எங்கள் அம்மா நான் கேட்டேன்னு ஆனியன் பக்கோடா செஞ்சு கொடுக்குறாங்க. பத்தே நிமிஷத்தில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா இந்த பக்கோடா. பார்க்கவே இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர்ஃபுல்லாக இருக்குது. சத்தமே பாருங்கள், நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
சாஃப்டாக இருக்குது சாப்பிடவே
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு சொல்லுமா எப்படி இருக்குதுன்னு.
நல்லா இருக்குமா, மொறு மொறுன்னு இருக்குமா.
ம்
ஆ
ம் செம்ம டேஸ்ட்டுமா. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் அது ரொம்ப பிடிக்கும். ம் சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்டியான ஆனியன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்னும் ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் செய்யும்போது மறுபடியும் எங்கள் அம்மா என் வீட்டுக்கு வரும்போது செஞ்சாங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போகிறேன். ஓகேவா? We will meet you next video. Thank you friends. மா பாய் சொல்லுமா.
பாய் பாய் பாய்.
என்னப்பா சொல்லுமா? பாய். லைக் பண்ணுங்க சொல்லு.